நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
என்டிஏ பாஜக ஆட்சின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்ன வியூகத்துல பாஜகவும் மோடியும் செயல்படுறாங்க
பேர் காத்துக்கினே இருக்கிறது. என்ன பேசுறாரு, இது சொல்றாரு, சொல்லிட்டாரா என்டிஏ ஆட்சின்ட்டார்ப்பா. இப்போ பாஜக அதிமுக கூட்டணி. அப்போ இது ஏன் நான் சொல்ல மாட்டேங்கிறீங்க திமுக காங்கிரஸ் கூட்டணின்னு?
சார்? திமுக கூட்டணி சார். திமுக கூட்டணி சார்.
என்டிஏ இந்தியா கூட்டணி.
சார் நேற்று கூட திருமாவளவன் சொன்னார் சார்.
நேற்று என்ன சொன்னார்? இந்தியா கூட்டணி தான் வெல்லும் அப்படின்னு, இந்தியா கூட்டணி அமைந்தார் அப்படின்னு. காங்கிரஸ் எங்கங்க இருக்கு? காங்கிரஸ் செல்வ என்னங்க சொல்றாரு? விஜய் இந்தியா கூட்டணிக்கு வர வேண்டும் அப்படின்னா என்ன?
ம்.
விஜய் என்ன அகில இந்திய லெவலில் எப்போ போறாரு? தமிழ்நாட்டில் தானே.
ஆமாம்.
இந்தியா கூட்டணி தான் இங்கே, அங்கே என்டிஏ கூட்டணி. இங்கே இந்தியா கூட்டணி திமுக தலைமையில் இருக்குது, அங்கே என்டிஏ கூட்டணி அதிமுக தலைமையில் இருக்குது. இது சாதாரணமாக எல்லாரும் புரிஞ்சுக்கிற விஷயம்.
ம்.
அதில் நொறநாட்டுத்தனம் பண்ணுறது.
சார் ஆனால் ராகுல் காந்தி வந்து டபுள் இன்ஜின் சர்க்கார்லாம் சொல்லலையே சார்.
அவர் வந்தால் தானே சொல்கிறதுக்கு. அங்கே சர்க்கார் ஓடிக்கிட்டு இருக்குது, அதனால டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்கிறாங்க.
ம்.
அங்கே தான் வண்டியே இல்லையே, அது பஞ்சர் ஆகி பழைய காயலாங்கடைக்கு போகிற மாதிரி இருக்குது அங்கே காங்கிரஸ். இதில் எங்கே சொல்கிறதுக்கு? அது ஒன்று இருக்குல்ல.
ம்.
நீங்கள் காங்கிரஸ் தொடை தெரியப்படுகிறது. 1920களில் 25ல் உருவான இது 1800 சில்லறையில் உருவான காங்கிரஸ், 1925களில் உருவான கம்யூனிஸ்டுகள் இந்தியாவிலிருந்து துடை தெரியப்படுகிறார்கள். சில மாநில கட்சிகள் அங்கங்கே பலம் பெற்று வருகிறது. அகில இந்திய லெவலில் பாஜக பெருசாக இருக்குது. இதுதான் யதார்த்தம். காங்கிரஸ் 100 சீட்டு கிடைச்சது பெரிய விஷயம் இந்த தடவை. இப்போ போனால் பிரவீன் சக்கரவர்த்தி, கேசி வேணுகோபால்லாம் இன்னும் முட்டு சந்து கூட்டு போய் மறுபடியும் இழுத்து விட்ருவாங்க. ஏன் சொல்கிறேன்னா, பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு பிறகு பெருசாக இவர்கள் வெற்றி இல்லை. அந்த ஆணவம், திமிரு.
ம்.
ஹரியானா எலெக்ஷன்லாம் ஜெயிச்சிருக்கலாம், டெல்லியில் ஜெயிச்சிருக்கலாம்.
ம்.
ஆனால் ஆம் ஆத்மியை துரத்தி விட்டாச்சு. வெஸ்ட் பெங்காலில் மம்தா மதிக்கிறதே கிடையாது. இப்படி வந்து இவர்களுக்கு எங்கேயுமே ஒரு இது கிடையாது. ஒரே பிடிமானம் கேரளா காங்கிரஸுக்கு, கம்யூனிஸ்டுகளுக்கும் ஒரே பிடிமானம் தமிழ்நாட்டில் திமுக தோளில் தூக்கி சுமக்குது. அதுலேயும் மண்ணள்ளி போடுறதுக்கு இந்த பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக் தாக்கூர்லாம். இன்றைக்கி மாணிக் தாக்கூர் பல்ட்டி அடிச்சிட்டாரு, நல்லா சோட்டில் விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போது காங்கிரஸுன்றது இன்றைக்கி பல மாநிலங்களில் இல்லாமல் போய் கொண்டிருக்கிற நிலைமை இருக்கிறது. அதுதான் ஆந்திராவில் தொடை தெரியப்பட்டுச்சு, தெலுங்கானா மட்டும் ஓட்டிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி பல மாநிலங்களில் காங்கிரஸுன்றது இல்லை. தனியாகவே நிற்க முடியாது. கூட்டணிகள் தான் பழைய திமிரு காமிக்கிறது.
ம்.
ஜபர்தஸ்த் 60 சீட்டு கொடு, நான் தான் முதலமைச்சர், நான் நினச்சின்னுக்கிறேன், ஓட் ஷோர் அப்படி இப்படி நாங்கள் இதில் பீகாரில் அவரே வேறு மாதிரி பண்ணுகிறாரு, நம்ம மண்ணுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது பண்ணலாம், அதெல்லாம் இல்லை, ஓட் ஷோர் அப்படி இப்படி தலைவரை போட்லேருந்து குதி, நீச்சல் அடி, மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, இப்படிலாம் உருட்டுனாங்க.
ம்.
எங்கேயாவது அடிபட்டுச்சா? பாவம் அந்த ஆள் தேஜஸ்வி 75 சீட்டு வச்சுருந்தார். அந்த ஆளை கொண்டு போய் இந்த வடிவேலு சீட்டாடி சீட்டை மாற்று வர, என்ன இதை போய் போடுற, இதை தூக்கி போடு, இதை தூக்கி எடு அப்படின்னு ஒன்று அவன் அடிச்சிடுவான்.
ம்.
ஃபுல்லு இருக்கிறவன் ஜெயிச்சிடுவான்.
ம்.
அந்த மாதிரி பண்ணி தேஜஸ்வி 75லேருந்து 25க்கு இறக்கி விட்டு அப்புறம் தலைவரை வரட்டா தமிழ்நாடு இருக்குது அடுத்தது ஸ்டாலின் வெயிட் பண்ணுகிறார் வரேன்ட்டு வந்துட்டாப்ல.
<laughs>
பிரச்சாரத்துக்கு போகிறதில்ல, மண்ணுக்கு ஏற்ற பிரச்சாரம் பண்ணுறதில்ல.
ம்.
ஓட்சோர் ஓட்சோர்னாரா இங்கே வாக்கு திருட்டு வாக்கு திருட்டுன்னு உருட்டுனாங்க.
ஓகே.
அங்கே அடி வாங்கினோன்னே இவர் திரும்பி கூட பார்க்கல. யார் இந்த ஸ்ட்ராட்டஜி கும்பல் இருக்குதுல்ல டிஎம்கேல, ஐயோ அது தொடவே தொடாதீங்க, ஜனங்க உஷாராயிட்டாங்க அப்படின்னு.
ம்.
இப்படி தான் இவர்கள் எடுக்கிறது எல்லாமே பாஜகவை எதிரியாக நிறுத்துகிற வேலைக்காக எடுக்கிறாங்க. டீலிமிட்டேஷன்னா நீங்கள் யாரையா போய், நான் ஒன்றும் இல்லை, நீங்கள் என்கிட்ட கேட்க வேணாம், சும்மா மைக் எடுத்துகிட்டு போய் ஜனங்கள்கிட்ட கேளுங்க, டீலிமிட்டேஷன் என்னன்னு கேளுங்க.
ஓகே.
டீலிட்டு கேள்விப்பட்டிருக்கேன், இது ஆசிரியர் பயிற்சி, இது டீலிமிட்டேஷன் என்னன்னு தெரியாதுங்கன்னு அவர் இப்போ முதல்வருக்கே எழுதி தானே கொடுக்குறாங்க, தலைவர் அது பேசுங்க அது பேசுங்க.
ம். ம்.
அதனால் நீங்கள் போன ஆட்சி அதிமுக ஆட்சி மோசம், நாங்கள் வந்தோடனே இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு எதாவது இருக்கான்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. அதுக்கு பதிலாக பாஜக தமிழர்களை வஞ்சிக்கிறது. இன்றைக்கி இன்னொன்று சொல்லியிருக்காரு, மதுரை கோவை மெட்ரோ இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு. இப்போ வரைக்கும் சொல்கிறேன், முதல்வர்கிட்ட ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மெட்ரோவுக்கு என்ன காரணம், வராமல் போனதுக்கு என்ன காரணம் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
இல்ல அது சொல்றாங்க சார். போதுமான அங்க மக்கள் தொகை ரொம்ப கம்மியா இருக்கு. பாப்புலேஷன் ரொம்ப கம்மியா இருக்கு. தேவையில்ல அப்படின்றாங்க.
இல்லைங்க, அது வராததுக்கு என்ன அடிப்படை காரணம்? பார்லிமெண்ட் வரைக்கும் பேசிட்டாங்க, என்ன காரணம்?
ம். சரியான பிளான் போட்டு தரல அப்படின்னு சொல்றாங்க.
ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு இவங்க சரியாக கொடுக்கல.
ஆமா.
2011 மக்கள் தொகையை தூக்கி கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ என்ன மக்கள் தொகை இருக்குன்றதுக்கான காரணங்களை இந்த எலெக்ஷனு, பிறப்பிறப்பு, வாகன பெருக்கம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு கொடுத்துருந்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு ஓரளவு ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும்.
ம். ஓகே.
இவர்கள் எனக்கு என்னென்னு ஒரு ரிப்போர்ட்டை தயாரித்து அனுப்பணுன்னா அவங்க இதெல்லாம் காரணம் ரிஜெக்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. உடனே இவர் யாரை கேட்கணும்? இவர் கீழே இருக்கிற ஐஏஎஸ் சித்திக் அவர் தலைமையிலான குழுவை கேட்கணும். அதை விட்டுட்டு வழக்கம் போல தலைவரை தமிழகத்தை வஞ்சிக்கிறார்கள்னு ஒன்று. கூட்டணியில் இருக்கிற பார்த்தி ப சிதம்பரம் என்ன சொல்கிறாரு? ஏங்க சென்னையை தவிர மெட்ரோ தேவையே இல்லைங்க எங்கேயுமே, செலவு தாங்க.
ம்.
ஏன்னா எல்லா நகரங்களுமே நம்மளுக்கு பெரிய அளவுலலாம் இதெல்லாம் கிடையாது. இன்னொன்று, இப்போ மதுரை எடுத்துக்கிட்டிங்கன்னா சிட்டிக்குள்ளே நெருக்கடி இருக்கும். ஒரு 20 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் போனாலே இது வந்துடும், கிராமம் மாதிரி வந்துடும், பெரிய நெருக்கடி இருக்காது.
ம்.
இன்னொன்று ஜனங்கள்கிட்ட காசு புழக்கம் இருக்குல்ல. இப்போ சென்னை மாதிரி மல்டி சிட்டி கிடையாது அது.
ம்.
அங்கே அவன் வருமானம் இதெல்லாம் வச்சு 40 ரூபா 50 ரூபாய்க்கு மெட்ரோவில் ட்ராவல் பண்ண மாட்டான்.
ம்.
இப்போ மெட்ரோ நஷ்டத்தில் தான் ஓடும்.
ம்.
இதெல்லாம் தான் கேட்குறாங்க அவங்க. ஒரு இது போடுறோன்னா ஒரு தூரம் இங்கேருந்து தாம்பரம் போகிறோன்னா இப்போ நமக்கு வந்து குறைந்தது 1.5 மணி நேரம் ஆகும் கிண்டி தாண்டறதுக்கும் மற்ற இடம் தாண்டறதுக்கும். செங்கல்பட்டு எடுத்துக்கிட்டால் பெரிய விஷயம், 2 ஹவருக்கு மேலே ஆகிடும். பெருங்களத்தூர்லாம் பெரிய டிராஃபிக் ஜாமு.
இப்போ செங்கல்பட்டு வரைக்கும் மெட்ரோ போட்டாங்கன்னா எல்லாருமே மெட்ரோ யூஸ் பண்ணுவாங்க. பட்டுன்னு ஒரு 35 நிமிஷத்தில் அவங்க போய் சேர்ந்துருவோம் செங்கல்பட்டுக்கு.
ம்.
35 நிமிஷத்தில் இங்கேருந்து செங்கல்பட்டு போகிறோன்னா எல்லாரும் மெட்ரோ பயன்படுத்துவாங்க.
ஓகே.
இன்றைக்கி மெட்ரோவில் காலையிலையும் ஈவினிங்கும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கூட்டம். ஒரு காலத்தில் கூட்டமே இல்லாமல் இன்றைக்கி எவ்வளோ கூட்டம்னு பார்க்கலாம்.
ம்.
அப்போ நீங்கள் ட்ரெயினே 45 நிமிஷம் ஆகுது இங்கேருந்து தாம்பரம் போகிறதுக்கு.
ஆமா.
மெட்ரோவில் போனீங்கன்னா நீங்கள் ஒரு 20 நிமிஷத்துக்குள்ள மீனம்பாக்கம் இது வரைக்கும் போயிடுறோம்.
ம்.
இன்னும் அதெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா வேறு லெவலு. இந்த மாதிரி தேவை இருந்தால் உங்களுக்கு அவன் போடுவான், லாபம் வரும்.
ம்.
மதுரையில் எதுக்கு போகிறான் இப்படின்றதுல சிட்டி முடிஞ்சிடும். நான் ஏன் போகணுன்னு ஷேர் ஆட்டோ இருக்கும், 10 ரூபா கொடுத்தா கொண்டு போய் விட்டுற போகிறான்.
ஆமா.
இன்னொன்று, இந்த மெட்ரோ போகிற ஸ்பீடும் இந்த வண்டிகள் போகிற ஸ்பீடும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்கும்.
ம்.
நேரம் ஒரு தூரத்துக்கு போகிற எடுத்துக்கிற நேரம். அதனால் தேவையில்லைன்னு அவர் கார்த்தி சிதம்பரம் சொல்கிறாரு. கோவையும் அதே மாதிரி தான். கோவையில் எவ்வளோ பாலம் போட்டிருக்காங்க தெரியுமா?
ம்.
ஏடிஎம்கே பீரியடில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ பாலங்கள் கட்டியிருக்காங்க.
ஆமா, ஆமா.
அப்போ அங்கே அந்த இதில் வந்து இவர்கள் வீணுக்குன்னு இந்த விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு கேள்வியாக வைக்கிறது. என்ன ஆச்சு, அது என்ன ஆச்சு, நீட்டு என்ன ஆச்சுன்னு அவர்கிட்ட போய் கேட்குறாரு. நீட்டு விலக்கு என்ன ஆச்சுன்னு அவராக சொன்னார். ஏப்பா நான் எப்பா சொன்னேன், நீ தான் சொன்ன, முதல் கையெழுத்து நான் போடுறேன்னு. நாங்கள் எப்போ சொன்னோமா?
அது ட்விட்டர்ல அது இருந்தது சார்.
காமெடியாக இல்லை இது.
ம்.
இன்னும் விட்டால் என்னென்னவோ கேட்டுருவார் போல. தமிழ்நாட்டில் நிதி இன்னைக்கு இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது, என்ன ஆச்சு, ஜாபர் சாதிக்கு இந்த மாதிரி ஆச்சு, என்ன ஆச்சு, அதிமுக அப்படி பண்ணா நீ விட்டா எல்லாத்தையுமே எல்லாத்துக்கும் மோடி தாண்டா காரணன்ற அளவுக்கு சொல்லுவார் போல.
<laughs>
அதனால் அவர்களுக்கு பெரும் பிரச்சனை இந்த இது ஓடிட்டு இருக்குது.
ஓகே.
ஒரு பக்கம் டெவலப்மெண்ட்டு NDA, இன்னொரு பக்கம் இங்கே இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை.
ம். ஓகே.
அது மன உளைச்சலை அவர்களுக்கு தருது.
ஓகே சார், NDA என்னதான் இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கூட்டணி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட ஒருத்தர் பிரிஞ்சு போன கூட்டணியாக இருக்குது. அதாவது இப்போ சேர்ந்திருந்தாலும் தலைவர்கள் சேர்ந்திருந்தாலும் தொண்டர்கள் மத்தியில் ஜெல்லா இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி பிரதானமாக இருக்குது. எல்லா கட்சியுமே, பாமகவும் அப்படிதான், டிடிவியும் அப்படிதான்.
யார் வைக்கிறா அந்த கேள்வி? இந்த கேள்வி யார் வைக்கிறா?
பொதுவாக ஊடகங்கள் அதுதான் சார் பேசு பொருளாக இருக்கு இன்னைக்கு.
ஊடகங்கள் யார் சொல்லுங்கள்? ஊடகங்கள் நைட்டில் எடுக்கிற டிபேட் பார்த்துருக்கீங்களா?
ம்.
நாட்டுக்கு தேவையான விஷயம் ஏதாவது எடுத்திருக்காங்களா? அவங்க மேலே உள்ள பிரச்சனை தான். அந்த ஊடகத்துடைய எடிட்டர்கள் யார்? அவர்கள் யார் சார்பாக இருக்காங்க?
ம்.
இதுதான் மேட்ரு. கருத்தை உருவாக்குறவர்கள் அவர்கள். இதை தானே சொன்னேன் நிறைய டிவியில்.
சார், ஆனால் நம்ம பார்க்குறப்போ அதுதான் சார் தெரியுது. பாமக விலகுனாங்க, இப்போ டிடிவியும் விலகி இருந்தார். 9 வருஷம் கழிச்சு திரும்ப இணைஞ்சிருக்காங்க.
சொல்லுங்கள், பாமக விலகி எங்கே போனாங்க?
பாஜக கூட போனாங்க சார்.
பாஜக இப்போ எங்கே இருக்குது?
அதிமுகவோட இருக்கு சார்.
அப்புறம் என்ன பிரச்சனை? என்ன பாமக இயல்பாகவே அதிமுகவுடன் இசைந்த கூட்டணின்னு ஐயா ராமதாஸே சொன்னார்.
ஓகே.
ஞாபகம் இருக்கா?
ம்.
அந்த நேரத்தில் நான் சொன்னதை கேட்கல, பாஜகவோட அன்புமணி போனார்னாரு.
ம்.
அப்போ அதிமுகவோட இசைந்த கூட்டணி ப்ளஸ் பாஜக ரெண்டுமே அந்த கூட்டணி தானே. திமுக இருந்தால் போனாங்க. இப்போ
இல்லை, டிடிவியில் 9 வருஷமா வந்து ஆன்டி எடப்பாடின்ற ஒரு
அவர் டிடிவி எடப்பாடிக்கு பிரச்சனை இருந்தாலும் இவருக்கு கீழே இருக்கிற எல்லாருமே அதிமுகவில் ஒன்றாக இயங்கியவர்கள், இரட்டை இலைக்கு வாக்கு கேட்டவர்கள், அதிமுக ஆட்சிக்காக பாடுபட்டவர்கள்.
ம். ஓகே.
ஒரு கட்டத்தில் மேலே முட்டிக்கிச்சு பிரிஞ்சிட்டாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் என்ன இருந்திருக்கும், நம்ம போனால் கீழே என்ன டிடிவி ஏன் ஃபெயிலியர் ஆனார், 17 மாவட்ட செயலாளர் எல்லாம் ஏன் மறுபடியும் பெரும்பாலான ஏடிஎம் திரும்பிட்டாங்க.
ம்.
ஒரே ஒருத்தர் மட்டும் அங்கே போனார், செந்தில் பாலாஜி. ஒருத்தர் இறந்தே போயிட்டார், ஒருத்தர் வெளியே போய் நின்றுக்கிறாரு புகழேந்தி.
ம்.
மற்றபடி நீங்கள் பாருங்கள், டிடிவி எல்லாம் வந்துட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்? நம்ம ஏடிஎம் கூட இருக்கணும், நம்ம தாய் கட்சி இதுன்னு. இப்போ டிடிவி இங்கே வந்தால் பிறகு அவங்களுக்குள்ள ஈஸியாக இப்போ இதாக இருக்கும். வா மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள அப்படின்னு ஒரு ஜாலியான ஒரு இது, நம்ம ஜெயிப்போம் சாதிப்போம்னு. அடிப்படையில் அதிமுக காரங்க திமுக எதிர்ப்பாளர்கள். அது பிரிஞ்சிருந்தால் அவங்களுக்கு தான் பிரச்சனை. இப்போ ஒன்று சேர்ந்தா ஒரே எதிரி திமுகன்றது.
ஓகே.
நீங்கள் குன்னம் ராமச்சந்திரன் ஏன் டிஎம்கே போகல?
ம்.
அதாங்க அதிமுகவுடைய அடிப்படை. நம்ம இப்படிலாம் எதிர்த்துட்டோம், இப்படி பண்ணிட்டோம், எதை வச்சுட்டு அங்கே போகிறதுன்னு. அங்கே போகிறவங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா லாப நஷ்டம் வச்சு ஏங்குறவங்க தான் பெரும்பாலும். நீங்கள் அடிப்படையில் அவர்கள் அதிமுகவினராகவும் இருக்க மாட்டாங்க. அதிமுகவுக்குன்னு ஒரு பேஸ் இருக்குல்ல, அது இருக்க மாட்டாங்க. ஏன் ஓபிஎஸும் ஏன் செங்கோட்டையனும் ஒன்றும் இல்லாமல் போகிறாங்க? ஏன் எடப்பாடி மேலே இவ்வளோ விமர்சனம் வைக்கப்படுது? ஏன் எடப்பாடி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவுடைய அடிப்படை திமுக எதிர்ப்பு. அதில் எடப்பாடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துட்டார். அவர் கூட இருக்கிற டீம் பயங்கர ஸ்ட்ராங்கு. அப்போ எடப்பாடி மேலே இயற்கையாக கோபம் வருது. ஒன்றும் இல்லாமல் போய்ட நினச்சோம் ஜெயலலிதாவுக்கு பிறகு, இது இந்த ஆள் வந்து நிறுத்திட்டாங்க, ஸ்ட்ராங் ஆகிடுச்சு அப்படின்னு.
ம்.
பாஜகக்கே அந்த கோபம் இருக்கும். ஓபிஎஸ்ஸை உள்ளே இறக்கி என்னென்னமோ பண்ணலான்னு பார்த்தோம், இந்த டீம் அப்படியே ஸ்ட்ராங் ஆகி ஒன்றுமே பண்ண முடியலையே. லாஸ்ட்டில் ஓபிஎஸ் தான் தண்டகரமான்ற மாதிரி வெளியே போனார்.
ம்.
சரி ரைட் விடு, இனிமேல் இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. நம்மளுடைய உயரம் என்ன நமக்கு தெரியும். அதிமுகன்ற கட்சி இல்லாமல் தமிழ்நாட்டில் நம்ம கால் ஊன முடியாது. அப்போ இதை பண்ணுவோன்றது அவங்க இறங்கி வந்தது. அப்போ ஓபிஎஸ்கிட்ட இந்த ஸ்டஃப் இல்லை. திமுகவை போய் பார்க்கறது, ஸ்டாலினை பார்க்கறது, அரசியல் நிரந்தர பகையும் இல்லை எதிரியும் இல்லைன்னு சொல்கிறது, இது எல்லாமே அடிப்படை அதிமுக எதிரான விஷயம்.
ம். ஓகே.
நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன், ஜெயலலிதா இருந்தால் அந்த வேலையை செய்வீங்களா? அவ்வளோதான். செங்கோட்டையன் அது செங்கோட்டையனை மாபெரும் தலைவர்களாக நீங்கள் சொன்ன ஊடகங்கள் தான் தூக்கி பிடிச்சிது.
ம்.
நான்லாம் அப்போ என்ன சொன்னேன், வெண்டாக்கா ஒன்றுக்கும் லாய்க்கு இல்லாதவன்னு சொன்னேன்.
ம்.
இன்றைக்கி என்னாச்சு?
சார், இன்னைக்கு வந்து அவரு டிவிகேல அவருக்கு முக்கியத்துவமே ரொம்ப கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாங்க சார்.
ஆ ஆ ஆ ஐயோ, கடைசியாக அவர் விஜய் எப்போ பார்த்தாராம்?
கொடுக்கலன்னு சொல்றாங்க சார். முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல.
கொடுக்கலையா?
ஆமா,
வேற முக்கியத்துவம் நினச்சிட்டேன். முக்கியத்துவம் மட்டும் கொடுக்கல, அவருக்கு எதுவுமே கொடுக்கல.
அவரே வந்து என்டிஏக்கு வந்துருவாரோன்ற மாதிரியான ஒரு சந்தேகங்கள்லாம் இருக்கு சார்.
வரலாம் தன் தலைவரை நீ சொல்லி தான் நான் தவெக போனேன், ஒழுங்காக திமுக போயிருப்பேன். பாத்தியா என்னை பற்றி எப்படி அவமானப்படுத்துகிறாங்க, கதவை கூட திறக்க மாட்டேங்கிறான், போய் தட்டினா கியான்றான். இல்லை விஜய், விஜய் கியா, விஜய் நெய் ஜாவ் அப்படின்றான். ஒரு மாநில தலைவர்ன்ற மரியாதை கூட இருக்க மாட்டேங்குது. அப்படியே வெளியில் வந்தோடனே புசிட்டு வந்து ஃபோன் வருது, தலைவரை பனையூருக்கு வந்தீங்களா? ஆமாம், தலைவரை பார்க்கலான்னு வந்தேன். அப்படிலாம் வரக்கூடாது, கட்சி விரோத நடவடிக்கை அது. உங்களை கூப்பிட்டா மட்டும் வாங்க. அப்போ நான் என்ன பண்ணுறது? போய் வழக்கமாக எப்படி இருந்தீங்க அதே மாதிரி இருங்க, கம்முன்னு இருங்க, போங்க அப்படின்னு. சரி, புஸ்ஸிக்கு தெரியாமல் நைஸாக பட்டினம் பார்க்க போயிடலாம், தலைவரை பார்க்கலான்னு போனோன்னே அங்கே இறங்கினோடனே மறுபடியும் ஃபோனு, யார்? புஸ்ஸி. நான் தலைவரை திரும்ப திரும்ப கட்சி விரோத நடவடிக்கைக்கு ஈடுபடுகிறீர்கள், நானும் தலைவரும் 1 to 1 பேசும்போது உங்களை பற்றி தான் பெருமையாக பேசணும், நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, தலைவரை பார்க்கறதுலாம் அப்படி வரக்கூடாது. நான் தலைவர் கூப்பிடுவார், தலைவர் கூப்பிடவே மாட்டேங்கிறாரு. கூப்பிடுவாருங்க, பொறுமை அவசியம். நம்ம கட்சியில் பொறுமை ரொம்ப முக்கியம். போங்க. ஒரு மாவட்ட செயலாளர் ஃபோன் பண்ணிக்கிறார், அவன் ஃபோனே எடுக்கல, பயந்து போய்.
ம்.
கொஞ்ச நேரம் போது புஸ்ஸி லைனில் வந்துக்கிறார். என்ன தலைவரை, தான் அவனுக்கு ஃபோன் பண்ணீங்களா? ஆமாம், இப்போ உங்கள் லைனில் வருவான் அப்படின்ட்டு ஃபோனை வச்சுட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்?
எல்லாம் என் கண்ட்ரோல்ல தான் இருக்காங்க.
பேட்டா எல்லாம் என் கண்ட்ரோலு இதுதான். அதனால் அவர் மரியாதையிலேருந்து இப்போ திமுக கூடயும் பேசிக்கிட்டு இருக்காருன்றாங்க.
ம்.
முன்னாடியே போயிருந்தால் மனோஜ் பாண்டியனோட கொஞ்சம் மரியாதை இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சுன்னுக்கிறாராம். அதனால் இப்போ கொஞ்சம் வேகமாக பேசுறதுக்கும் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வர்றாராம், பார்ப்போம்.
ம்.
அதனால் விஜயை பார்த்து மாத கணக்கில் ஆகுது, இப்படி மதிப்பிழந்திருக்காரு. இந்த மாதிரி ஆட்கள்லாம் அதிமுக தலைவர்களாக இருந்தால் யோசிச்சுப்பார்.
ஓகே.
இந்த இடத்துல தான் எடப்பாடி தனியாக தெரிகிறாரா?
ஓகே.
இதுதான் காரணம். அதனால் இப்போவும் அதே ஜெல்லாவில் ஜொல்லா.
சார், டிடிவி சொல்லியிருந்தார் சார், 2021 இழந்த அம்மாவினுடைய ஆட்சியை 2026 பிடிப்போம்னு சொன்னார்.
ஆமாம்,
ஆனால் 2001 இழந்ததுக்கு காரணமே டிடிவி தான் சொல்றாங்க சார்.
அது டிடிவி காரணம், எடப்பாடி காரணம், எல்லாரும் தான் காரணம்.
ம்.
டிடிவி சேர்த்துக்கணும்னு அமித்ஷா சொன்னார், எடப்பாடி முடியாதுன்ட்டார்.
ம்.
இன்றைக்கி அந்த பகை மறந்து ஒன்றா இருக்காங்க. அது நல்ல விஷயம் தானே.
ம்.
என்னென்னா, நல்ல எப்போ இவங்க ஓங்கி நின்று பேசுகிறாங்களோ அப்போ எங்கே ஏதோ நல்லது நடக்குதுன்னு அர்த்தம்.
ஓகே.
நீ நான் என்ன சொல்கிறேன், நீ ஒன்றுமே இல்லைன்னா ஏன் கண்டுக்க போகிறேன்? கமல்ஹாசன் அவ்வளோ கட்சி நடத்தி நானாவோ டார்ச் தூக்கி உடச்சார், யாராவது கண்டுக்கிட்டாங்களா டிஎம்கேல?
இல்லை இல்லை.
ஏன்னா ராசா நீ என்ன வேணால் கத்திக்கிட்டு எங்களுக்கு என்ன இப்போ எங்களுக்கு எதிரி அவங்க தான்ற மாதிரி. இப்போ அங்கே நடக்கிற விஷயங்களை இவங்களை பாதிக்குது, கடுமையாக எதிர்க்கிறாங்க. அதுதான் நடக்குது.
Okay sir. Okay. இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து பார்க்குறப்போ ஏடிஎம்கே என்னதான் இன்னைக்கு ஸ்ட்ராங்கரான பொசிஷனில் ஒரு கூட்டணியாக இருந்தாலும் அது திமுகவை வீழ்த்துற அளவுக்கு இருக்கு. ஏன்னா திமுக வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் கூட்டணி இன்னைக்கு வரைக்கும்.
ஏடிஎம்கே என்னதான் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அது திமுகவை வீழ்த்துகிற அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறதா அப்படின்னா அந்த வேலையை விஜய் பார்த்துக்குவார்.
ம்.
இங்கே வந்து நீ பெருசு நான் பெருசுலாம் கணக்கு இல்லை.
ஓகே.
ஓட் பர்சன்டேஜ் கூட்டணிகள் அதில் என்னென்ன பிரியுது, யாருக்கு சாதகமாக அமையுது, அதுதான்.
ம்.
திமுகவுக்கு கடுமையான ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்சியின் மேலே கடுமையான மக்களுடைய கோபம் இருக்குது.
ஓகே. ம்.
என்ன டக்கர் அடித்தாலும் இவர் என்ன சொல்லிக்கிட்டாலும் அந்த கோபம் இருக்குது. நேற்று பேரவையில் கேட்குறாங்க, பஸ்ஸு தனியார் மயம்லாம் ஆக்குறீங்க, எலக்ட்ரிக் பஸ்ஸெலாம் தனியார்கிட்ட இது பண்ணுறீங்க, இதனால் நமக்கு நஷ்டம் இல்லையாண்ணா? அது பதில் என்ன தெரியுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது, எல்லா பஸ்ஸும் நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இதுவா பதில்? அவர் கொஞ்சம் விரிவாக கேள்வி கேட்குறாரு, பதில் இதுதான்.
ம்.
அப்போ இந்த மாதிரி தான் இவர்கள் எல்லா விஷயத்தையுமே அணுகுறாங்க. ஏதாவது அவங்க அதெல்லாம் நல்லா இருக்குது, சட்டம் சூப்பராக இருக்குது, உலகமே பாராட்டுகிறது, ட்ரம்பே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு. நம்ம இதுக்கு மேலே எப்படி சட்டம் ஒழுங்கு பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு அமைதியான மாநிலம். என்னங்க கஞ்சா விற்கிறாங்க, அடிக்கிறாங்க, கஞ்சாவை ஜீரோ இதாக்கிட்டோம், இனி போதையில்லா தமிழகம்னு தமிழகத்தை நாங்கள் கொண்டு வந்துட்டோம் அப்படின்றாரு. அவர் சொல்லிட்டு இருக்கும்போது தான் ஒருத்தன் போட்டு திருத்தணி ரயிலில் வெட்டுறான், 4 பேர் சேர்ந்து ஒருத்தனை கஞ்சா போதையில். இதுதான் இவர்களுக்கு பிரச்சனை. அப்போ இந்த கோபம் இந்த இதெல்லாம் மக்களுக்கு இருக்குது. கூட்டணி கட்சிகளுக்குள்ள இன்னும் அவங்க இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே, சண்டை இன்னும் இருக்குது.
ம்.
நான் அதான் நேற்று சொன்னேன், அன்றைக்கி கூட அவர் சொல்லிக்கிறாரு, அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் யாரும் சந்திக்காத பிரச்சனை நான் சந்திக்கிறேன்னு. உண்மைதான் ராசா, 19 21 உனக்கு மலர் பாதை உங்களுக்கு.
இனிமேல் தான் உண்மையாக பரீட்சை எழுத போகிறீங்க. அந்த பரீட்சையில் தான் தெரியும் கூட்டணி கட்சிகளுடைய பிரச்சனை, உட்கட்சி பிரச்சனை, வெளியில் மக்கள் எதிர்ப்பு. நீங்கள் வரும்போது ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் வரான்னு ஜாலியாக வந்துட்டீங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஜனங்க நம்பிட்டாங்க.
ம். ஆமா.
செம்ம டாக்டர் அவர், ஒரு ஊசி போட்டாலே போதும் எல்லா நோயும் போயிடும்னு. அப்புறம் பார்த்தா அவர் போலி டாக்டர்னு இப்போ தான் தெரிஞ்சிக்குது. இப்போ வந்து நான் அந்த நோயை குணப்படுத்துவேன், இந்த நோயை குணப்படுத்துவேன், கேன்சரையே குணப்படுத்துவேன்னா நீ வாராசா அவங்க வச்சிருக்கேன்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எத்தனை பேர் தொகுதிக்குள்ளே நுழைய முடியாத அளவுக்குலாம் ஆக போகுது பாருங்கள். இதெல்லாம் இப்போ தெரியாது, நான் சொல்கிறதெல்லாம் நடக்குதா இல்லையா பாருங்கள். அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க. நேற்று ஒரு தொகுதியில் ராஜான்னு ஒரு எம்எல்ஏ, திருச்செந்தூர்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு தொகுதி, ஜனங்க நிறுத்தி வச்சு கேள்வி கேட்குறாங்க.
ம்.
கொஞ்ச நேரம் கேட்டு திரும்பி போயினே இருக்காரு. சார் சார் சார்ன்றாங்க, போயினே இருக்கிறார். இதுதான் எல்லாருக்கும் நடக்க போகுது, பலருக்கும் இதான் நடக்க போகுது. உட்கட்சி சண்டை போய் ஆரம்பிச்சு. தாம்பரத்தில் படப்பை மனோகரன் ஒருத்தர் புதுசாக இறக்குறாங்க எஸ்ஆர் ராஜாவுக்கு எதிராக. அங்கே கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம், ஜனங்க ஒரு பக்கம், அது இதுன்னு இந்த மாதிரி கட்சிக்குள்ளேயே பிரச்சனை. இவர் எம்எல்ஏ கொண்டு வரக்கூடாது, இவரை நிறுத்த வரக்கூடாது, இவருக்கு பேர் கெட்டு போச்சு, இவரை நிறுத்தக்கூடாது, அது இதுன்னு உள்ள கீழே இருக்கவங்கள சொல்கிறாங்க. இவரை நியமிச்சா நாங்கள் வேலை செய்ய மாட்டோன்றலாம் போவோம். ஏன்னா இருந்த வரைக்கும் ஏதாவது அவனுக்கு செஞ்சிருக்கணும் கீழே இருக்கவனுக்கு, அதுவும் கிடையாது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லைன்ற. இங்கே கூட்டணி முடிஞ்சு பேச்சுவார்த்தை தொகுதி பங்கீடு வரைக்கும் போய்கிட்டு இருக்கிறாங்க. பிரச்சாரம் முக்காவாசி முடிச்சிட்டார் அவர். அடுத்த கட்ட பிரச்சாரம் மறுபடியும் ஆரம்பிச்சிருவார். இவர் நயினார் ஒரு பக்கம் போயிட்டார். இப்போ டிடிவி வச்சு செய்ய ஆரம்பிப்பார். அண்ணாமலை ஒரு பக்கம், அந்நியார் வந்துட்டாங்க வச்சுக்கோங்க, ஐயோயோ அப்படி வச்சு செய்வாங்க.
சார் அவங்க தான் சார் ரெண்டு பக்கமும் பேசுறாங்களா?
அவங்க மதில் மேல் பூனை, முதல்வர் பாணியில் சொன்னால் பூனை மேல் மதில். அதனால் அது பார்ப்போம், தராசு வச்சுக்கிறாங்க, எந்த தட்டு இறங்குதோ அந்த சைடு போவாங்க. அது வரைக்கும் தமிழக நலனுக்காக இந்த கூட்டணி கிட்டுன்னு உருட்டுவாங்க. இப்படி உருட்டி உருட்டி தான் ஒன்றும் இல்லாமல் போனாங்க அவங்க.
சார் ஆனால் அவங்க சொல்லியிருக்காங்க சார், இன்னும் நிறைய நாள் இருக்குது, பிப்ரவரி 20க்கு மேலே தானே தேர்தல் அறிவிக்க போறீங்க, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்றாங்க. திமுக கிட்ட பேசுறாங்கன்னு நேற்று ஃபுல்லாக ஊடகங்கள்ல செய்தி சார்.
அந்நியார் வந்து தட்டாஸ் தட்டு வச்சுக்கிறாங்க. அந்த தட்டில் எந்த பக்கம் எதுவோ ஏற்கனவே ஏவாவேலுக்கு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அவர் கடும் முயற்சியில் இறங்கியிருக்கிறார். அதனால் அந்நியாருக்கு எதுவுமே புரியாமல் மும்பை போகிறாங்க, வர்றாங்க, அதை நீ மறுபடியும் பிரச்சாரன்றாங்க. ஏதாவது முடிவு எடுத்தால் அவங்களை கூப்பிட்டு சொல்லுவேன்றாங்க.
ம்.
இதைத்தானேங்க ஜனவரியில் முடிவு எடுப்பேன்னு சொன்னீங்கன்னா, ஜனவரியில் நான் முடிவு எடுத்துட்டேன், அப்போ சொல்லுங்கள். இல்லை இல்லை, அந்த முடிவை நான் என்ன முடிவு எடுக்கிறேனோ அந்த முடிவை பற்றி நான் முடிவெடுத்து உங்கள்கிட்ட முடிவை தெரிவிப்பேன் அப்படின்றாங்க. என்னங்க கமலஹாசன் மாதிரி பேசுகிறீங்க, நல்லா தானேங்க பேசியிருந்தீங்கன்றாங்க. எப்போல்லாம் பிரச்சனை வருதோ அப்போல்லாம் மற்றவர்கள் குழம்பிடுவாங்க. அதனால் நான் முடிவெடுத்து விட்டேன். அந்த முடிவு என்னன்றதை அது குறித்த முடிவெடுத்து அந்த முடிவை உங்களுக்கு கூடிய சீக்கிரம் கூப்பிட்டு முடிவை நான் உங்களுக்கு அறிவிப்பேன் அப்படின்னு ஒன்று அப்படின்னு பிச்சுக்கிட்டு, இனி அண்ணியார்ட்ட மைக்கே போடக்கூடாது, எப்போ போட்டாலும் இதுதான். என்னப்பா முடிவா? ஐயோ இல்லை அண்ணி, நீங்கள் முடிவு எடுத்துக்கங்க, எனக்கும் அது தொத்திக்கிச்சு அண்ணி, நீங்கள் போயிட்டு வாங்க அண்ணின்ட்டு போகிறாங்க. இதான் நடக்குது.
Okay sir.
அதனால் இதுதான் இன்றைய அரசியல் நிலை.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கான்சரிப்போம். நன்றி சார்.